இந்திய பிளேயர்கள் மேலே மருந்தை ஸ்ப்ரே பண்ணி விட்ட பாகிஸ்தான் பிளேயர்கள். இதன் காரணமாக மேட்ச் பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கப்ப நம்ம இந்திய பிளேயர்கள் மயக்கத்தால் மைதானத்திலேயே சுருண்டு விழுந்திருக்காங்க. இதனால் அதுக்கப்புறமா ஆட்டம் கிட்டத்தட்ட நீண்ட நேரம் தாமதம் அடைஞ்சிருக்கு. அடைஞ்சது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா நடந்த சம்பவங்கள் பார்க்குற எல்லாரையுமே கதி கலங்கவும் வச்சிருக்கு மைதானத்தில். ஸோ அப்படி நேற்று உமன்ஸ் வேர்ல்டு கப் நம்ம இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேர்ல்டு கப் மேட்ச்சில் நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் மோதிருந்தாங்க. அப்படி அந்த ஆட்டத்தில் என்னென்ன பரபரப்பான முக்கியமான சம்பவங்கள் நடந்துச்சு, முக்கியமாக பாகிஸ்தான் மகளிர் அணி எதுக்காக நம்ம இந்திய பிளேயர்கள் மேலே அவங்க ஸ்ப்ரேயாக அடித்து விட்டுருக்காங்க, அதுக்கப்புறமா நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருக்குமே என்ன ஆச்சு, ஸோ இந்த மேட்ச்சில் கடைசியாக யார் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற முழு விவரம் டீட்டெயில் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம்.
ஆசிய கோப்பையில் எப்படி நம்ம இந்திய பிளேயர்கள் அதே போல் பாகிஸ்தான் பிளேயர்கள் மோதிக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் நம்ம இந்திய மகளிர் அணியும் அதே போல் பாகிஸ்தான் மகளிர் அணியும் நேற்று ICC 50 over உலக கோப்பை முக்கியமான ஆட்டத்திலையும் மோதிக்கிட்டாங்க. ஸோ இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் நடக்கலை, இலங்கையில் தான் நடந்துருந்துச்சு. ஏன்னா பாகிஸ்தான் பிளேயர்கள் யாருமே நம்ம இந்தியாவுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதால் பக்கத்தில் இருக்கிற இலங்கையில் இந்த மேட்சை நடத்தியிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த மேட்ச்சில் டாஸ் ஜெயிச்சது பாகிஸ்தான் அணி அவங்க தான். வழக்கம் போல் ஆசிய கோப்பையில் பார்த்த அதே ட்ராமா தான். நாங்கள் இந்தியா கிட்ட கை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் பிளேயர்கள் அதே போல் நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே கை கொடுக்காமலேயே டாஸ் போடுறப்ப 2 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை கூட பார்த்துக்காம விலகி போயிட்டாங்க. ஸோ அப்போவே இந்த மேட்ச்சில் நிறையா ட்ராமா, நிறையா சர்ச்சையான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்ச பாகிஸ்தான் அணி ஃபஸ்ட்டு நம்ம இந்திய அணியை பேட்டிங் பண்ண வச்சாங்க. இந்திய அணி பக்கம் துவக்கம் நல்லா இருந்துச்சு. மந்தனா அவங்க கூட கொஞ்சம் நல்லா தான் விளையாண்டாங்க. ஆனாலுமே ஒரு சீரான இடைவேளையில், அதாவது வர்ற பேட்ஸ்மேன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 ரன்னுக்கு மேலே எடுக்க முடியல. வர்றவங்க யாருமே ஒரு பிக் பார்ட்னர்ஷிப்பும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக போட முடியல. இதனால் அடுத்தடுத்துன்னு பெரிய பார்ட்னர்ஷிப் போட முடியாமல் நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே விக்கெட்டுகளை இழந்துக்கிட்டே வந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் மத்தியானம் துவங்கின ஆட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாயந்தரமாகி இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இருட்டின கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மைதானத்துக்குள்ள நிறைய பூச்சிகள், அதாவது பக் அப்படிங்கிற மாதிரி மூட்டை பூச்சி, வீரர்கள் யாருமே சரியாக அவங்க பந்து போடவும் முடியல பாகிஸ்தான் பிளேயர்களால். முக்கியமாக நம்ம இந்தியன் பேட்டர்கள் அவங்க பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூஞ்சிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிகள் எல்லாமே வந்து சுற்றி சுற்றி வந்து சரியாக பேட்டிங் பண்ண முடியாமல் விளையாட முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய தொல்லையை இந்த பூச்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்ரீலங்கா மைதானத்தில் விளையாண்டுட்டு இருந்த இந்த மேட்ச்சில் மிகப்பெரிய அளவில் இடையூறு ஏற்பட்டுச்சு. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா சரி விளையாடுற அந்த இடம் வரைக்கும் பூச்சி மருந்தை அடித்து பார்க்கலாம் அப்படின்னு பூச்சி மருந்து எல்லாமே அடித்து பார்த்துருக்காங்க. அதில் பாகிஸ்தான் கேப்டன் அவங்க பார்த்தீங்கன்னா கையில் அந்த பூச்சி மருந்து ஸ்ப்ரேயை எடுத்துக்கிட்டு போய் பூச்சி மேலே ஸ்ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு பக்கத்தில் ஓரமாக செவனேன்னு நின்றுக்கிட்டு இருந்த நம்ம இந்தியன் பிளேயர்கள் அவங்க இருக்கிற அந்த இடத்துலையுமே பூச்சி மருந்து அடிக்கிறேன் அப்படின்னு நம்ம இந்தியன் பிளேயர்களை கிராஸ் பண்ணி போகிறப்ப அவங்க மேலேயுமே வேணும்னே லைட்டாக அடித்து விட்டுருக்காங்க அந்த மருந்தை.
இப்படி இருக்க பூச்சி மருந்து பக்கத்தில் எங்கேயாவது அடித்தா கூட அது எப்படிப்பட்ட ஒரு ஃபீல் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க ஏறக்குறைய முகத்துக்கு பக்கத்துலேயே அந்த மருந்தை அடித்தாங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பிளேயர்கள் முக்கியமாக அந்த இடத்த விளையாண்டுக்கிட்டு இருந்த ஹர்மன் பிரீத் அவங்க முகத்து பக்கத்துலேயே அந்த மருந்து பட்டதால் அவங்களால பார்த்தீங்கன்னா சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஒரு மாதிரி தலைவலி மயக்க நிலைமைக்கு ஹர்மன் பிரீத் அவங்க போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா நிற்க முடியாமல் கொஞ்ச நேரம் கீழே உட்காந்து அதுக்கப்புறமா மைதானத்திலேயே சில நொடிகள் ஹர்மன் பிரீத் அவங்க படுத்துக்கிற மாதிரியான நிலைமையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மோசமான நிலைமையும் ஹர்மன் பிரீத் அவங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. ஸோ இதனால் என்ன நடக்குது அப்படின்னு யாருக்குமே புரியல. எதுக்காக திடீர்னு நல்லா நின்றுக்கிட்டு இருந்த ஹர்மன் பிரீத் அவங்க உட்காந்தாங்க, அதுக்கப்புறமா படுத்துக்கிறாங்க அப்படின்னு யாருக்குமே புரியல. ஸோ அதுக்கப்புறமா விசாரித்து பார்த்தது தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கேப்டன் அவங்க மருந்தை வந்து பூச்சி மேலே ஸ்ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே போய் அப்படியே நம்ம இந்திய பிளேயர்கள் அவங்க மேலே லைட்டாக படுற மாதிரி பாகிஸ்தான் கேப்டன் அவங்க செஞ்சுருக்காங்க. இதனால் ஹர்மன் பிரீத் சில நிமிடங்கள் பார்த்திங்கன்னா அவங்க உள்ளே போக வேண்டிய, அதாவது ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நான் வரேன் அப்படின்னு உள்ளே போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுடுச்சு. ஆனாலுமே இந்த மருந்து எல்லாமே அடித்து கூட மைதானத்தில் பார்த்திங்கன்னா அந்த பூச்சிகள் தொல்லை அடங்கவே இல்லை. ஸோ இதனால் கம்ப்ளீட்டாக மேட்சை கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டாங்க. அதாவது இந்த பூச்சிகள் எல்லாத்தையுமே அடித்து ஒழிச்சதுக்கு அப்புறமா திரும்ப மேட்சை துவங்கலாம் அப்படின்னு எல்லா பிளேயர்களுமே உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனதுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய கொசு வண்டி அதுக்கப்புறமா கையிலேயே வச்சுக்கிட்டு புகையை ஸ்ப்ரே பண்ணுவாங்களே அந்த மாதிரியான ஒரு ஸ்ப்ரே ஆயுதம் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வந்து மைதானம் முழுக்க கம்ப்ளீட்டாக புகையை போட்டு விட்டு எல்லா கொசு எல்லா பூச்சி எல்லாத்தையுமே அடித்து ஒழிச்சு கம்ப்ளீட்டாக ஒரு 5-10 நிமிஷத்தில் இந்த பூச்சிகள் எல்லாத்தையுமே ஒழிச்சிட்டாங்க. இதனால் ஆட்டம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் பிளேயர்கள் மேலே அவங்க ஸ்ப்ரே பண்ணி அந்த அடித்த மருந்தால் மேட்ச் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா மீண்டும் மைதானத்துக்குள்ளே அந்த புகை இது எல்லாத்தையுமே வீசி மீண்டும் ஆட்டம் கம்ப்ளீட்டாக திரும்ப துவங்குறதுக்கு கிட்டத்தட்ட 15ல இருந்து 20-25 நிமிடங்கள் வரைக்கும் தாமதம் ஆயிடுச்சு. ஆனாலுமே பூச்சி மேலே மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் பிளேயர்கள் மேலே பாகிஸ்தான் உமன், பாகிஸ்தான் மகளிர் அவங்களே இப்படிப்பட்ட ஒரு விஷம செயலை நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருக்கும் எதிராக அவங்க ஈடுபட்டிருக்காங்களே அப்படின்னு இந்த விஷயத்தை பார்க்குறப்ப நேற்று மேட்ச்சில் மைதானத்தில் உட்காந்து பார்த்த இந்திய ரசிகர்களும் எல்லாருமே கோபம் அடைஞ்சாங்க. அதே போல் இந்த விஷயத்தை தற்போது பார்த்து சோஷியல் மீடியாவில் இதை பற்றி கருத்து தெரிவிக்கிற நம்ம இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக கோபம் அடைஞ்சிக்கிட்டு வராங்க. ஏன்னா ஒரு மருந்து ஒரு ஸ்ப்ரே சும்மா நம்ம வீட்டில் இருக்கிற பூச்சி மேலே அடித்தாலே அந்த உணர்வு, அந்த மருந்து உணர்வு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்கும். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு அசௌகரியமான நிலைமையை கண்டிப்பாக வீட்டுக்கு உள்ளேயே ஏற்படுத்தும். இப்படி இருக்க பாகிஸ்தான் டீம் பிளேயர்கள் ஒரு பிளேயர் மைதானத்தில் நின்று விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க மைண்ட் செட், முக்கியமாக மைண்டு தலைவலி இந்த மாதிரியான ப்ரெஷர் எதுவுமே மைண்டில் இருக்கக்கூடாது. ஆனால் அதை ஏற்படுத்தும் விதமாக அந்த பூச்சி மருந்தை நேக்காக அப்படியே அந்த பக்கம் வர்ற மாதிரி நம்ம இந்தியன் பிளேயர்கள் மேலே அடித்து அவங்கள விக்கெட் இழக்க வைக்கவோ இல்லை அவங்கள பேட்டிங் பண்ண விடாமல் படுக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான திட்டத்தில் நேற்று பாகிஸ்தான் உமன் அவங்களே பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு தில்லாலங்கடி தில்லு முள்ளு திருட்டு வேலை இது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மோசமான செயலில் ஈடுபட்டிருந்திருக்காங்க.
ஆனாலுமே நம்ம இந்தியா அவங்களுடைய நல்ல நேரம் இது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஹர்மன்பிரீத் அவங்களுக்கும் பெருசாக ஒன்றும் ஆகலை. உள்ளே போயிருந்தாலும் அதுக்கப்புறமா சில நிமிடங்கள்லேயே மீண்டும் மேட்ச் தூங்குறப்ப உள்ளே வந்துட்டாங்க. தொடர்ந்து பேட்டிங் பண்ண நம்ம இந்திய அணி 247 ரன்கள் எடுத்தாங்க. ஸோ இந்த ரன்னை எடுக்கிறதே இந்த பிச்சில் கடினமான ஒரு டார்கெட் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே கஷ்டப்பட்டு 247 ரன்கள் 50 ஓவருக்கு நம்ம இந்தியா எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்த பாகிஸ்தான் மகளிர் அணி இந்த ரன்னை சேசிங் பண்ணுறதுக்குள்ளே ஒரு 10 ஓவருக்குள்ளேயே 3 விக்கெட்டை பொட்டு பொட்டு பொட்டுன்னு இழந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா வந்த பாகிஸ்தானி உமன் யாருமே பார்த்திங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி பேட்டிங் பண்ணவே இல்லை. ஆனால் மூன்றாவதாக வந்த அமீன் அவங்க மட்டும்தான் கொஞ்ச நேரம் நம்ம இந்திய போலர்கள் எல்லாரையுமே அச்சுறுத்தும் விதமாக சிக்ஸர்கள் பவுண்டரிகளை அடித்து கிடுகிடுன்னு பாகிஸ்தான் அணியின் ஸ்கோரை கூட உயர்த்தினாங்க. பாகிஸ்தான் அணி எங்கே இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை, அந்த எண்ணம் நம்ம எல்லாருக்குமே ஏற்படுற மாதிரி தான் அமீன் அவங்களுடைய பேட்டிங் அபாரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது பேட்ஸ்மேனாக வந்து 9வது விக்கெட்டாக தான் அவங்க அவுட் ஆகி வெளியே போகிறாங்க. ஸோ அப்படின்னா எந்த அளவுக்கு ப்ரெஷரை நம்ம இந்திய அணிக்கு எதிராக அவங்க கிரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய இந்த பேட்டிங் ஸ்கில்லை பார்க்குறப்பவே தெரியுது. ஆனாலுமே இந்த மேட்ச்சில் அவங்க அவுட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இந்திய அணியின் வெற்றி 100% உறுதியான ஒன்றாக மாறினது மட்டும் இல்லாமல் சுமார் 88 ரன் வித்தியாசத்தில் நம்ம இந்தியா அபாரமான அபாரமான வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த வெற்றி சாதாரண வெற்றியாக இந்த வேர்ல்டு கப்பில் நம்ம இந்தியாவுக்கு அமையலை. ரன் ரேட் 88 ரன்னா நம்ம இந்தியாவுக்கு எவ்வளவு ரன் ரேட் கிடைச்சிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். மூன்றாவது இடத்துல இருந்த நம்ம இந்திய அணி ஒரே வெற்றியில் டாப்புக்கு போய் தற்போது இந்த ஐசிசி உமன்ஸ் 50 ஓவர் உலக கோப்பையில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தினதன் மூலியமா நம்ம இந்திய மகளிர் அணி தற்போது பாயிண்ட்ஸ் டேபிள்லையும் முதலாவது இடத்தை எட்டி பிடிச்சிருக்காங்க. அதே போல் பாகிஸ்தான் உமன்ஸ் டீம் பொம்பளைங்களே பாகிஸ்தானில் இப்படி தான் இருக்காங்களா அப்படின்னு எல்லாருமே சர்ச்சையாக பாகிஸ்தான் உமன்களை தற்போது கிண்டல் செஞ்சு அவங்கள விமர்சனம் செய்கிற மாதிரி நம்ம இந்தியன் பிளேயர்கள் அவங்க மேலே ஸ்ப்ரே அடித்து அவங்கள காலி பண்ண நினச்ச பாகிஸ்தான் உமன்ஸ் டீமையும் தற்போது நம்ம இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் உமன்ஸும் இப்படி தானா அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி தான் இந்த சம்பவம் இருக்குது.